வீட்டிலும் நாட்டிலும் இன்று உடனே பாதுகாக்கப்பட வேண்டியது எது? குழந்தைகளின் சுதந்திரமா, இளைஞர்களின் சக்தியா, பெரியவர்களின் அனுபவமா, அல்லது இயற்கை வளமா?
பூகம்பத்தாய் அது வந்தா இந்த மன்றம் இருக்குமா, நாம இருப்போமா? இதே தான் ஒரு பையனுக்கு ஒரு கொஸ்டினா கொடுத்தேன், பூகம்பம் வந்தால் என்ன இருக்கும்னு. அவன் இதையே எழுதிட்டு கொஸ்டின் மார்க் எடுத்துட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சான் சார். அதுதானே ஆன்சர். பூகம்பம் வந்தால் என்ன இருக்கும்?
ஒன்று இருக்கு.
ஒண்ணுமே இருக்காதே.
அவன் ஒரு இளைஞன், அவனுக்கு அந்த மாதிரி ஐடியா தோடி இருக்கு.
தோணிருக்கு.
அப்படி ஒரு பதில் எழுதுனுங்கிற தோடி இருக்கு.
ஏன் பூகம்பம், சூறாவளி, சுனாமி இதெல்லாம் எதனால வருது? Over population. இத ஒரு பெரியவராலேயோ ஒரு குழந்தையாலேயோ நிறுத்த முடியாது. ஒரு இளைஞன் நினைச்சாதான் அதை நிறுத்த முடியும். எனவே இயற்கை வளத்தை பாதுகாக்கணும்னா முதல்ல இளைஞர் சக்தியை பாதுகாக்கணும்.
அப்போ எல்லாரும் கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்க வேண்டியதான்ற.
அனாதை ஆசிரமத்துல எத்தனை குழந்தை இருக்காங்க? கல்யாணம் பண்ணிக்கலனாலும் ஒரு குழந்தை எடுத்து வளர்க்கலாம்ல, அதே செய்ய மாட்டீங்க? இவங்க சொன்னாங்க, என்னங்க சொன்னீங்க?
பாருங்க, இயற்கையான உணவு சாப்பிடாதனால நம்ம இளைஞருக்கு ஞாபக மறதி வேற வந்துருச்சு சார்.
இல்ல, இளைஞர்கள் எது பேசினாலும் கரெக்டா பேசணுங்கிறதுக்காக அடித்தளம் அமைத்துக் கொள்கிறான்.
அதாவது சொன்னீங்க மிஸ்
பாவம் சார், குழந்தை சார் அவன், அவனுக்கு ஞாபக மறதி இல்லை, அவங்க அம்மா கீரை கொடுக்கல.
சார், இவங்க சொன்னாங்க சொந்த அறிவு இல்லைன்னு. நாங்க என்ன நினைக்கிறோம், பெரியோர்கள் அனுபவத்தோட நாங்க சேர்ந்து இடைப்பட்டோம்னா இந்த அங்கே இது போட்டுருக்கு பாருங்க, இணைந்து செயல்படுவோம், இந்தியாவை உயர்த்துவோம். நாங்க இணைந்து செயல்படலாம்னு நினைச்சோம். 45 வயசுக்கு மேல, அதாவது ஒரு பெரியவருக்கு ஒரு இளைஞனை அசிஸ்டண்டா போடணும்.
அடேங்க அப்பா, சம்பளம் யார் கொடுக்குறது?
சம்பளம் அவங்க கொடுக்குற சம்பளத்தை பகிர்ந்தெடுக்கப்படணும்.
அவங்களுக்கு கொஞ்சம், இவங்களுக்கு கொஞ்சம்.
வேலையில்லா திண்டாட்டமும் குறையும்.
ஆ
நம்ம நாட்டுல இருந்து யாரும் வெளியில போக மாட்டாங்க.
சரி, அப்படி வச்சுக்கிட்டா என்ன அட்வான்டேஜ்?
அதாவது அசிஸ்டண்டா வச்சுக்கிட்டா பெரியவர் அனுபவங்கிற விவேகம், இளைஞர் சக்திங்கிற வேகமும் ஒண்ணு சேரும்.
இந்த ஜல்லிக்கட்டுன்னு ஒரு படம் வந்தது. அந்த ஜல்லிக்கட்டு படத்தில் சிவாஜி கணேசன் ஒரு ஜட்ஜி. அவரால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலத்தை அக்கிரமங்களெல்லாம் ஒழிக்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார், சத்யராஜன் ஒருத்தரை வந்து ஜெயிலேருந்து கூட்டு வந்து அவரால் செய்ய முடியாத சத்யராஜ் வச்சு செய்வார். ஸோ நீ ஒரு வேளை இந்த பிரின்சிபலில் வந்து பெரியவங்களுக்கு வந்து சின்னவங்களை அசிஸ்டண்டாக வச்சுட்டு வேலை வாங்கணும்னு சொல்கிறேன். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குன்ற. ரைட், நல்ல ஐடியாவாக இருக்குது.
சுதந்திரம் கிடைச்சதுக்கு யார் சார் காரணம்?
பகத்சிங்.
பகத்சிங். அனுபவம்
மகாத்மா காந்தி சொல்வேன்னு நீ நினச்சேன்.
இல்லை சார், நான் நினைக்கிறேன் சார்.
நான் எவ்வளோ அனுபவம், நிச்சயமாக உன் தலைப்பு என்னன்னு எனக்கு தெரியும்.
நான்
அதாவது எந்த நல்ல விஷயத்தையும் சொல்லக்கூடாதுங்கிறது பிடிவாதமாக இருக்கார்.
அதனால தான் நான் மாற்றி.
சுதந்திரம்னாலே மகாத்மா காந்தி பேர் தான் முதல்ல வரணும்.
ஆமாம் சார். அதே மாதிரி மார்க்கோவின் அனுபவம் தான் நமக்கு இன்றைய ரேடியோ, கிரஹாம் பெல்லின் அனுபவம் தான் நமக்கு டெலிஃபோன். அவங்களோட அனுபவம் மட்டும் நமக்கு தேவை, ஆனால் அவங்களோட ஆலோசனை நமக்கு தேவை இல்லையா சார்?
அதாவது நம்ம பெரியவர்களுடைய அனுபவம் வந்து அவங்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, அடுத்த ஜெனரேஷனுக்கு பயன்படுது.
அது
மார்கோனி வந்து ரேடியோ கண்டுபிடிச்சார். ஆனால் அதனுடைய எக்ஸ்டென்ஷன் இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு, கையிலேயே நம்ம பையிலேயே எல்லாமே வச்சுருக்கோம்.
நம்ம
டெக்னாலஜி ஃபுல்லாக நம்ம பையிலேயே இருக்குது. மகாத்மா வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை அவரே அனுபவிக்கலை, ஆனால் நம்மளாம் அனுபவித்து இன்றைக்கி மேடைக்கு மேடை பேசிகிட்டு இருக்கிறோம்.
சுதந்திரம் பேசுகிறோம்.
ஆனால் அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பெரியவர்களுக்கு பொறுமை இருக்கா? கேட்கறதுக்கு சின்னவங்களுக்கு பொறுமை இருக்கா?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் வெளில போவேன், நீங்க சொல்றதை நான் யாரு கேட்கறது அப்படின்றாங்க சார். இப்ப இருக்க இளைஞர்கள்லாம் உங்க தாத்தா பாட்டி வீட்டுல யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க, அந்த இடத்துல பள்ளம் இருக்குடா பார்த்து போ, கீழே விழுந்துருவேன்னுவாங்க. அப்பதான் அந்த பையன் என்ன செய்வான், வேணும்ட்டு இவர் சொன்னதுக்காகவே நான் போவேன், அங்க போயிட்டு விழுவான். அவர் அனுபவப்பட்டிருக்காரு அந்த இடத்துல அவர் விழுந்தது. அது அவங்க பேரன் பேத்திக்கிட்ட சொல்லும் போது அந்த பையன் கேட்க மாட்டான்.
ஓகே, இப்போ மகாத்மா காந்திகிட்ட கேட்டாங்க, உங்கள் லைஃப்பை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அவர் ஒரே லைனில் சொன்னார், my experience is my life.
வாழ்வின் புழக்கத்தில் முடங்கி கிடக்கும் இளைஞனே, புலம்பாதே கலங்காதே. கரும்பாறை கூட பவளமாக உருவெடுக்கும் காலத்தில் நீ ஏன் துகள்களாகிறாய்? துணிந்து நில், உன் துணிவை கண்டு தூக்கு மேடை கூட அதிர்ந்து மாளும். இளைஞனே, நீ நினைத்தால் சுட்டெரியும் சூரியனை கூட தொட்டு முத்தமிடலாம். பாறைகளை முட்டி மோதி ஓடையாறாக நீ நதியாகலாம். இளைஞனே, பாலில் வெண்ணையை கடைந்தெடுக்கும் மத்துதான் நீ. நாட்டை கடைந்தெடு, நாட்டை காக்க பொக்கிஷமாய் காத்திடு. இளைஞனே, முயற்சி உணர்ச்சியை துவள விடாதே, நிச்சயம் வெற்றி வாழ்வின் உச்சிக்கு போகலாம் அப்படின்னு இளைஞர்களை பத்தி தான் சார் சொல்லியிருக்காரு
யார் யார் எழுதின கவிதை அது?
ரொம்ப
கவிஞர் ஆனந்தன்.
ஒரு நாட்டுக்கு சுதந்திரம்னா என்ன? அந்த நாட்டுல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் சுதந்திரம் இருக்கணுங்கிறது தான். ஆனா ஒரு மனுஷன் வாழ்க்கையோட அடித்தளமான குழந்தை பருவத்திலேயே அவனுக்கு சுதந்திரம் இல்லை சார்.
என்ன சுதந்திரம் இல்லை இப்போ?
குழந்தை பிறக்குது, ஒரு வயசாகுது பாருங்க, அப்ப ஆரம்பிக்கிறது 20.5. 20.5ன்னா என்ன தெரியுமா சார்? சனி பகவான் 7 வருஷம் பிடிப்பான், இவங்க 20.5 வருஷம் எங்களை பிடிப்பாங்க. சுதந்திரன்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம வளர்த்துட்டு வராங்க.
ஒரு வயசுல என்ன சுதந்திரம் குழந்தைக்கு?
கேளுங்க, ஏன் சார் தவழ விடணும் சார்?
நாங்கள் என்ன தவழ விடாமல் காலை பிடிச்சா இழுத்தோம்.
கட்டி போட்டு வச்சிருக்கீங்களே கைத்தால.
கட்டி போடலன்னா எங்கேயோ போய் கீழே விழுந்துரும் குழந்தை பாவம்.
அவங்க உங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆஹா,
கிருஷ்ண பரமாத்மாவை கட்டி வச்சாங்க சின்ன வயசில். அவர் எவ்வளோ,
அவருக்கே சுதந்திரம் இல்லை சார்.
நான் முடிக்கவே இல்லையே. கிருஷ்ண பரமாத்மாவை அப்படி சின்ன வயசில் கட்டி வச்சதுனால தான் அவர் கிருஷ்ண பரமாத்மாவாக ஆனார். அது மாதிரி நீயும் ஒரு பெரிய ஆளாக வரணுன்றதான் உங்கள் அம்மா.
காந்திஜி வீட்டில் கட்டி போட்டா நீங்க பாத்தீங்களா சார்?
ஒரே மடக்கு. நான் பார்க்கலையே, நான் பிறக்கவே இல்லையே. அப்போ
கிருஷ்ண பரமாத்மாவை பாத்தீங்களா?
ஆ பாரு,
கட்டி போடுறது காரணம்னா இப்போ எல்லாம் இந்த பால்கனி 4 மாடி 5 மாடியில் வீடு வச்சுருக்காங்க. குழந்தை எட்டி பார்த்து கீழே விழுந்து
வீட்டு கதவை தாப்பால் போட்டு வைக்கிறது, வீட்டு ரூம்குள்ளேயே நாங்க சுத்திட்டு வருவோம், அது கூட விட மாட்டீங்களே.
வீட்டில் குழந்தை சும்மா இருக்காது, கத்தி வச்சுருப்பாங்க, கத்தி எடுத்து கையை கீறிக்கும்.
நீங்க ஏன் சார் அதை தரையில வைக்கிறீங்க? தூக்கி ஷெல்ஃப்ல வைங்க.
சார்
எல்லாம் ஒன்னையே வச்சு பார்க்க முடியுமா?
அப்புறம் எதுக்கு சார் உங்களுக்கு எல்லாம் குழந்தை?
போச்சு போ.
ரொம்ப கஷ்டம் சார். நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்க, அவங்க அப்பா அம்மாவை நினச்சி பாருங்க. ரொம்ப தெய்வம் அந்த அப்பா அம்மா, பாவம் எப்படி தான் அவனை வச்சு சமாளிக்கிறாங்களோ.
இளைஞர் சக்தி என்னன்னா உயரத்துல பறக்குதே காத்தாடி, அது போலயா அந்த காத்தாடி பறக்கத்துக்கு நூல் இருக்கையா, அதாயா பெரியோர்கள் அனுபவம். எங்கேருந்து பார்த்தாலும் அந்த காத்தாடி தான் யா தெரியும், அந்த நூல் பெரியோர்கள் அனுபவம்ன்றது தெரியவே தெரியாதுயா.
அந்த நூல் எப்போ வேணாலும் அறுத்துக்கும் சார். ஆனால் எப்போவுமே இந்த இளைஞர் பறந்துட்டு தான் சார் இருப்பாங்க.
பறக்கும் சார், அங்கேயும் இங்கேயும் சுற்றி மரத்தில் மாட்டி முள்ளில் மாட்டி செல்லில் மாட்டி கிழிஞ்சுதான் சார் போகும்.
கிழிஞ்சு தான் போகும்.
அப்படிதான் சார் இளைஞர் வாழ்க்கையும் கிழிஞ்சு போகும் பெரிய ஒரு அனுபவம் இல்லைன்னா.
ம் ம்
பெரியோர்கள் அந்த காலத்தில் சொன்னால் அதில் ஒரு உள் கருத்துன்னு ஒன்று இருக்கும். துளசி செடி அந்த காலத்தில் எதுக்கு வச்சாங்கன்னா, எந்த செடியும் காலையில தான் ஆக்சிஜன் தரும். துளசி செடி வந்து காத்தாலையும் ஆக்சிஜன் தரும், சாயந்தரமும் ஆக்சிஜன் தரும். நம்ம வேலைக்கு போகிறோம் ஐயா, வேலைக்கு போகணுன்னு இந்த ஆஃபீஸர் என்ன கேட்குறான் உங்களை, உனக்கு இந்த வேலையில் என்ன அனுபவம் இருக்குது அதை தான்யா முதல் கேட்குறான்.
ம்
ஆமாம்,
சரி அதை கூட விடுங்கய்யா, 5 வருஷம் MBBS படிக்கிறானே அவன் கூட அந்த 5 வருஷம் படித்தோனே டைரக்டாக வேலைக்கு போகுது இல்லையா, அவரோட சீனியர் கிட்ட இருக்கிற அந்த 6 மாதம் அந்த அனுபவத்தை தான் என் முதல் பெறுறான். என்னதான் உனக்கு திறமை இருந்தாலும் ஒருத்தரோட அனுபவம் இல்லாமல் எதையுமே சாதிக்க முடியாதுயா. ராமாயணத்தை எடுத்துக்கோ ஐயா, ராமர் யாரு? கடவுள். அவரே விஸ்வாமித்ரன்ற முனிவரோட அனுபவத்தால தான் ஒரு வெற்றியே அடி முஞ்சுது.
ம்
அது மகாபாரதத்திலே வரலாம். துரியோதனன் இறந்தான், எல்லாம் சகுனி செத்தான், எல்லாம் வந்தான். கடைசியா கர்ணன் ஒத்தன் தான் நின்றான். அவன் யாரு? வில்வித்தையில பெரிய இவன். ஒரு வாட்டி சண்டை நடக்குது, கர்ணன் இங்க நிற்கிறான், எதிரில் யாரு? கிருஷ்ணர், அர்ஜுனர். அப்ப கர்ணன் பிரம்மா கிட்டேன்னு வாங்க நாகாஸ்திரம். அது என்ன பண்றானா, நான் வந்து அர்ஜுனோட நெத்தியில தான் நான் விடுவேன் அப்படின்றாரு. அந்த தேரோட்டியான சல்லியன் பெரியவர் வந்து சொல்றாரு, ஏன்டா அவன் நெத்தியில விட்டா அவன் தப்பிச்சிருவான், யார் கிருஷ்ணர் இருக்காரு அவர் தப்பிக்க வச்சிருவாரு, அவன் நெஞ்சில விடுறான்றாரு. எனக்கு எல்லாம் தெரியும், உங்க வேலையை என்னது தேர் ஓட்டி அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகாஸ்திரத்தை பிரயோகிக்கிறான் ஐயா. கிருஷ்ணர் தேரை அப்படியே இறக்கிடுறாரு ஐயா. இறக்கினோடனே நெத்தியில வர அந்த நாகாஸ்திரம் பின்னாடியே போயிட்டியா. என்னதான் அவன் வித்தை காரணா இருந்தாலும் அவன் வந்து ஒரு பெரியோட அனுபவத்தை கேட்கனால அவனுக்கு தோல்விதான்யா. கிருஷ்ணருக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லை. துரியோதனை யாராலையும் சாவடிக்க முடியாதுயா. பீமன் வரான், இப்போ சொல்றாரு அவன் தொடையில அடி, அவன் தொடை தான் அவனுக்கு வீக்கு, வேற எங்காச்சாலும் அவன் சாக மாட்டான். அவரோட அனுபவத்தை கேட்டான் பீமன், அன்னைக்கு தான் செத்தான் துரியோதனன்.
போடு.
இதனால ஒருத்தரோட அனுபவம் இருந்தாதான் ஐயா எதையுமே சாதிக்க முடியும்.
ம்.
நான் 5 வருஷம் வேதம் படித்தேன்யா. எங்கள் அம்மாவோட அனுபவத்தை கேட்டதுனால அந்த 5 வருஷம் கஷ்டப்பட்டு வேதத்தை படிச்சதுனால நான் மாதம் 2000 ரூபாய் சம்பாதிக்கிறேன் ஐயா.
2000 ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறீங்க?
வெளில ஹோமத்துக்கு, வைதிகத்துக்கு, கோவிலில் வேத பாராயணம்லாம் நடத்துறாங்கய்யா.
ஆமாம்.
இப்போதான் ரா 10 பகல் 10 உற்சவம் உங்களுக்கே தெரியும்.
ம்.
அந்த உற்சவத்துக்கு போனேன் ஐயா, மாதம் ஒரு வருதுயா. அது இல்லாமல் ஒரு கோவிலில் டெய்லியும் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் 7 மணிக்கு. அது இல்லாமல் வெளில வாத்தியார்கள்லாம் வந்து என்னை கூப்பிட்டு உன்னால் முடியும் வா, உங்கள் அம்மா வறுமையில் இருக்கா அப்படின்னு அந்த பெரிய ஒரு அனுபவத்தையும் கேட்கறனால எனக்கு இன்றைக்கும்
Very good.
உண்மையிலேயே ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். படித்து கொண்டு நல்ல வழியிலே சம்பாதிக்கிறாய்.
அதுலேயும் முக்கியமான விஷயம் சொல்லணும் ஐயா. போதும் நீ 5 வருஷம் வேதம் படிச்சது, வா 11th படி, உங்கள் அண்ணன் இன்ஜினியரிங் படிக்கிறான், நீனும் இன்ஜினியரிங் படிக்கணும். நான் எங்கள் அம்மாவோட அனுபவத்தை கேட்டு இன்னைக்கு இன்ஜினியரிங் சயின்ஸ் குரூப் எடுத்து படிக்கிறேன் ஐயா சங்கரா ஸ்கூலில். அதனால் நாளைக்கு கண்டிப்பாக ஒரு இன்ஜினியராக வருவேன்.
நம்ம நாட்டில் இளைஞர்களை எதுக்கு பயன்படுத்துகிறோன்னா, ரசிகர் மன்றம் அமைக்கிறதுக்கும், கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் செய்யறதுக்கும், படம் பார்த்து விசில் ஊதுறதுக்கும் தான் பயன்படுத்துகிறோம். நம்ம நாட்டு இளைஞர்கள் வந்து படத்தை பார்த்து கெட்ட வழியில போகிறாங்க. படத்தை வந்து நல்ல நல்ல பாட்டு, கருத்துள்ள பாட்டும் இருக்கு. சில படத்துல பார்த்தீங்கன்னா தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கோடுடா அந்த மாதிரி பாட்டு கேட்டால் கெட்ட வழியில தான் சார் போவாங்க.
ம்
ஒரு பக்கம் பிரியாணி வச்சுட்டு இன்னொரு பக்கம் பழைய கஞ்சி எடுத்தா இந்த காலத்து பசங்க பிரியாணி தானையா சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் தீ பிடிக்கணும், இன்னொரு பக்கம் நல்ல நல்ல பிள்ளைங்களை நம்பினா எதையா எடுப்பாங்க? இதுதான் இந்த சமுதாயம்.
முறத்துக்கும் சல்லடைக்கும் வித்தியாசம் தெரியுமா?
தெரியாது.
சல்லடை என்ன தெரியுமா சார் பண்ணும்? நல்ல விஷயத்தெல்லாம் கீழே விட்டுட்டு எது கசடோ எது தேவையில்லையோ அதை மட்டும் தக்க வச்சுக்கும். அந்த மாதிரி இளைஞர்கள் வேண்டாம். அந்த மாதிரி பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சுதந்திரமே கொடுக்க வேண்டாம். முரன்னு சொன்னேன் இல்லையா, அது எதுக்கு தெரியுமா? தேவையில்லாத விஷயம் எல்லாத்தையும் கீழே தள்ளிட்டு எது நல்லதோ அதை மட்டும் வச்சுக்கணும் சார். அந்த மாதிரி குழந்தைகள், அந்த மாதிரி இளைஞர்களின் சக்தி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறுகிறேன்.
நம்ம நாட்டு இளைஞர்கள் வந்து வீரத்துல, தீரத்துல, அறிவுல எல்லாத்துலயும் சிறந்தவங்க சார். அதை நம்ம புரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, வெளிநாட்டுக்காரங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நல்ல வேலை கொடுத்து நல்ல சம்பளம் கொடுத்து அவங்கள கூப்பிடுறதுனால அவங்களும் போயிடுறாங்க. பெற்றோர்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க புள்ள வெளிநாட்டில் இருந்தால் அது அவங்களுக்கு பெருமைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வெக்கப்படணும். இதுக்கு தூண்டுறது வந்து பெற்றோர் தான். எனவே ஒவ்வொரு பெற்றோரும் வந்து சிறு வயதில் குழந்தைங்களை வளர்க்கும் போதே நீ வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, போனாலும் இந்தியாவுக்கு திரும்ப வரணும்னு சொல்லி வளர்க்கணும் சார்.
ம்
வெளிநாட்டுக்கு போங்க, தப்பில்லைன்னு சொல்லலை. அங்கே போய் ஒரு வருஷமோ 2 வருஷமோ நல்லா சம்பாதிச்சுட்டு திரும்ப இந்தியாவுக்கு வாங்க, கிரீன் கார்டு வாங்காதீங்கன்னு சொல்கிறோம். முடியுன்றதை முடியும்னு சொல்கிறவங்க முதியவர்கள், முடியாதுன்றதை முடியாதுன்னு சொல்கிறவங்க குழந்தைகள், முடியாததையும் முடிச்சு காட்டுறவங்க தான் சார் எங்களை மாதிரி இளைஞர்கள்.
ம். Very good.